ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நேற்று தேர்தல் மேடையில் உரையாற்றும் போது சொல்லியிருந்தார். ஒரு விசாரணையை பற்றின மிக முக்கியமான தகவல், எதிர்பார்க்காத தகவல், ஒரு பிரேக்கிங் நியூஸ் இன்றைக்கு இல்லாட்டி நாளைக்கு வெளிவரும் என்ற தகவல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால சொல்லப்பட்டிருக்கு. ஜனாதிபதி எதை பற்றி அப்படி சொல்லியிருக்கிறார் என்றதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். அதோடு சேர்த்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் ஒரு கவலையான தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார். கவலை என்றது பொதுமக்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற தகவல் கிடையாது. அவருக்கு ஏற்பட்டிருக்கிற கவலையை பற்றி அவருடைய கட்சியினுடைய முக்கியஸ்தரோட சில விஷயங்களை அவர் பரிமாறிக்கொண்டிருக்கிறார். அதை பற்றின ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. இது ரெண்டையும் பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆகிறதுக்கு முதல்ல கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கு என்ன நடந்தது, சொன்னீங்களே செஞ்சீங்களா என்ற மாதிரியான விமர்சனம் சோசியல் மீடியால ஒரு தரப்பால முன்வைக்கப்பட்டு வருது. அது மாதிரி அரசியல்வாதிகள், எதிர்கட்சி அரசியல்வாதிகள், குறிப்பாக ராஜபக்ச தரப்பை சேர்ந்த நபர்களே எங்களை பற்றி ஏன் இதுவரைக்கும் விசாரணை ஆரம்பிக்கப்படலை என்ற மாதிரியான கருத்துக்களையும் தேர்தல் மேடைகளையும் ஊடகங்களையும் சொல்றதை பார்க்க முடியுது. அப்ப இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. யாரும் அவசரப்பட தேவையில்லை, யாரும் குழப்பமடைய தேவையில்லை, எல்லா விசாரணைகளும் ஆரம்பிக்கப்படும். சில மிக முக்கியமான ஊழல் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமான விசாரணைகள் வழக்கு பதிவு செய்கிற அளவுக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. விசாரணைகள் ஏற்கனவே கிட்டத்தட்ட முடிஞ்சது. இனி நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யறது மட்டும்தான் எஞ்சி இருக்கு. அது எதிர்வரும் நாட்களில் நடக்கும். அதுக்கு ஒரு சின்ன தடை மட்டும்தான் இருக்கு. பொது தேர்தலுக்கு பிறகு அந்த தடையை நீக்க முடியும். அதுக்கு பிறகு அடுத்தடுத்து வரிசையில வழக்கு பதிவு செய்ய ஆரம்பிக்கப்படும். ஒரு நபருக்கு எதிராக நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கு பிறகு வரிசையில எல்லாருமே வந்து கொண்டிருக்கிற மாதிரியான சம்பவம் எதிர்வரும் நாட்கள்ல நடக்கும் என்ற கருத்தை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதிவு செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இலங்கையில பதிவான மிக முக்கியமான படுகொலை சம்பவங்கள், வசீம் தாஜுதீன் படுகொலையை பற்றியும் பிரபல ஊடகவியலாளர் சண்டே லீடர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை, பிரகீத் எக்னலிகொட காணாமலாக்கப்பட்ட சம்பவம், இந்த மாதிரியான ஏராளமான சம்பவங்கள் இருக்கு. இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவாங்க. அதுக்கான நடவடிக்கைகள் கட்டாயம் எடுக்கப்படும். எதிர்வரும் நாட்களில் இதை எதிர்பார்க்க முடியும் என்ற கருத்தையும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட விசாரணைகள் முடிஞ்சது என்ற மாதிரியான கருத்தை தான் அவர் பதிவு செய்திருக்கிறாரு. இதை பற்றின விசாரணைகள் ஏன் ஆரம்பிக்கப்படணும் என்றதுக்கான காரணத்தையும் அவர் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. இலங்கையில வந்து மக்கள் சுதந்திரமா நடமாடுறதுக்கான ஒரு சூழல் உருவாக்கப்படணும். அப்ப குற்றவாளிகள் கட்டாயம் தண்டிக்கப்படணும். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காது. அதுல ஈடுபட நினைக்கிறவங்களுக்கும் ஒரு பயம் ஏற்படும். அதுக்காக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துறதுக்கு கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லி இருக்கிறார்.
இது மட்டும் கிடையாது, உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமா இன்றைக்கு இல்லாட்டி நாளைக்கு மிக முக்கியமான ஒரு தகவலை, ஒரு பிரேக்கிங் நியூஸை பொதுமக்கள் எதிர்பார்க்க முடியும் என்ற தகவலையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரியான கருத்தையும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா பெரும்பாலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரம் இந்த மாதிரியான விசாரணைகளை எதிர்கொள்றதுக்கு தாங்க தயாரா இருக்கிறோம் என்ற கருத்து வந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தரப்பிலிருந்து, குறிப்பா ராஜபக்ச தரப்பு, ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்தவர்களாலையும் தொடர்ச்சியா சொல்லப்பட்டு வருது. நாமல் ராஜபக்ச சில நாட்களுக்கு முதல்ல ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலையும் தங்கள் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுக்களை விசாரணைகள் எதிர்கொள்றதுக்கு தாங்க எந்த சந்தர்ப்பத்திலையும் தயாரா இருக்கிறதா அவர் ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, தொடர்ச்சியாவே வந்து ஊழல்வாதிகள், குற்றவாளிகள், கொலையாளிகள், திருடர்கள் என்று சொல்லி தொடர்ச்சியா சொல்லப்பட்டு வருது. இதை தொடர்ந்தும் கேட்டுக்கொண்டிருக்க முடியாது. அப்ப விசாரணைகளை எதிர்கொள்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், விசாரணையில உண்மை கண்டுபிடிக்கப்படும், உங்களால முடிஞ்சா கண்டுபிடிங்கன்ற மாதிரியான ஒரு சவாலை நாமல் ராஜபக்ச விடுத்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசத்துக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு அண்மையில சில நாட்களுக்கு முதல்ல நடந்திருந்ததாம். இந்த தகவலை வந்து சாகர காரியவசம் ஒரு தேர்தல் மேடையில உரையாற்றும் போது சொல்லியிருந்தார். அப்ப மஹிந்த ராஜபக்ச கவலையா ஒரு விஷயத்தை தன்னிட்ட பதிவு செய்திருந்தாராம். தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலிருந்து அரசியல் ஈடுபட்டு வாரதாவும் பொதுமக்களுக்கான சேவையை செய்து வாரதாவும் ஒரு சதத்தை கூட, பொதுமக்களினுடைய வரி பணத்தையோ இல்லாட்டி வேற யாருடைய பணத்தையோ ஒரு சதத்தை கூட தான் திருடல்ல, ஆனாலும் கூட ஒரு திருட்டு பட்டம் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரியான ஒரு கவலையை வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தன்னோட பகிர்ந்து கொண்டாராம். அப்ப சாகர காரியவசம் அவருக்கு சொன்ன ஆறுதல் என்னன்னு சொன்னா, எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் விரைவிலேயே இது சம்பந்தமான விசாரணைகளை எதிர்கொள்வோம், அதுக்கு பிறகு நாங்கள் நிரபராதிகள், குற்றமற்றவர்கள், அப்பாவிகள் என்று சொல்லி நீதிமன்ற தீர்ப்பு மூலமாகவே அதை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து சாகர காரியவசம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சொல்லியிருந்தாராம். இப்போ மஹிந்த ராஜபக்ச பதிலுக்கு சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, அப்படி நிரபராதி என்று சொல்லி சொல்லப்படுறதுக்கு முதல்ல நான் இருப்பனோ தெரியாது, அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நான் உயிரோடு இருப்பனோ தெரியாது என்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தார். இதை கேட்கும் போது எனக்கு கண்கள் கலங்கி போயிருந்தது, அழுக வந்தது என்ற கருத்தையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது சொல்லியிருந்ததையும் ஊடகங்களில் பார்க்க முடிஞ்சுது. அந்த காணொளி வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு பக்கம் விமர்சிக்கப்படுது, இன்னும் ஒரு பக்கம் அனுதாபத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான கருத்தாகவும் பார்க்கப்படுது. ரெண்டு விதமாகவும் இந்த கருத்து பார்க்கப்படுது. உண்மையில சாகர காரியவசம் உரையாற்றும் போது சுட்டிக்காட்டின ஒரு மிக முக்கியமான இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அவர் தேசத்தினுடைய தந்தை, நாட்டு மக்களுக்காக சேவையாற்றினவர், பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை மீட்டெடுத்த நபர், மக்களுக்காக அபிவிருத்தி திட்டங்களை செய்திருக்கிறார், துறைமுகத்தை அமைச்சிருந்தார், பெருந்தெருக்களை போட்டிருந்தார், விமான நிலையம் அமைக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவினுடைய பிள்ளைகளுக்காக அவர் செய்யல என்ற கருத்தையும் சாகர காரியவசம் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. சாகர காரியவசம் சொல்றதுலையும் ஒரு உண்மை இருக்கு. மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய பிள்ளைகளுக்காக அதை அமைக்கல. ஹம்பாந்தோட்டையில வந்து ஒரு துறைமுகத்தை அமைச்சாருன்னு சொன்னா அது தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவர் அமைக்கல. அது அமைக்கப்பட்டது சீனாவினுடைய தேவைக்காக, சீனாவுக்காக அமைக்கப்பட்டிருந்தது. ஹம்பாந்தோட்டையில் ஒரு விமான நிலையம் அமைக்கப்பட்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா ராஜபக்ச குடும்பத்துக்கே தெரியாது. அதுல பெருந்தொகையான ஊழல் மோசடி நடந்திருக்கு என்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அது யாருக்காக நியமிக்க அமைக்கப்பட்டது என்றது வந்து இன்றைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ராஜபக்ச குடும்பத்துக்காகவும் அமைக்கப்படலை, பொதுமக்களுக்காகவும் அமைக்கப்படலை. எந்த தேவைக்கு அமைக்கப்பட்டது? விமானங்கள் வராத ஒரே ஒரு விமான நிலையம் என்று சொன்னா அது ஹம்பாந்தோட்டை விமான நிலையமாக தான் இருக்க முடியும். அதை அபிவிருத்தி செய்யறதுக்கு ரெண்டு நிறுவனங்கள் முன் வந்ததா செய்திகள் வெளிவந்திருந்தது. அந்த நிறுவனங்களும் அதிலிருந்து வெளியேறி இருக்கின்ற தகவலும் சில நாட்களுக்கு முதல்ல வெளிவந்திருந்தது. இந்த மாதிரி காரணமே இல்லாம விமான நிலையம் அமைக்கப்பட்டிருந்தது, பெருந்தெருக்கள் போடப்பட்டிருந்தது என்ற கருத்தை வந்து சாகர காரியவசம் சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. பெருந்தெருக்கள் போடப்பட்டதிலையும் பெருந்தொகையான ஊழல் மோசடி, மில்லியன் பில்லியன் கணக்கான ஊழல் மோசடி நடந்திருக்கின்ற குற்றச்சாட்டு இதுக்கு முதல்ல பல சந்தர்ப்பங்களில் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த மாதிரி பட்டியல் போடுறதா இருந்தா அடுத்தடுத்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் பதிவு செய்யலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மஹிந்த ராஜபக்ச ஒரு அனுதாப அரசியலை செய்யறதுக்கு, இல்லாட்டி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வந்து ஒரு அனுதாப அரசியலை செய்யறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு வாரதையும் பார்க்க முடியுது. உண்மையில மஹிந்த ராஜபக்ச ஒரு நல்ல அரசியல்வாதியா இல்லையான்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் ஒரு நல்ல மகனா இருந்திருக்கிறாரு. தன்னுடைய அம்மாவுக்காகவும் அப்பாவுக்காகவும் ஒரு அருங்காட்சியகத்தை, ஒரு மியூசியத்தை வந்து தன்னுடைய மாவட்டத்திலேயே ஹம்பாந்தோட்டையிலேயே அமைச்சிருந்தாரு. டி ஏ ராஜபக்ச மியூசியம் அருங்காட்சியகம் என்று சொல்லி அமைக்கப்பட்டிருந்தது. இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை நடத்தி கண்டுபிடிச்ச விஷயம்தான் அந்த அருங்காட்சியகத்தை ராஜபக்சக்களினுடைய மஹிந்த ராஜபக்சவினுடைய அம்மாவுக்காகவும் அப்பாவுக்காகவும் அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கு முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் அது பிறகு எண்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் வரைக்கும் அதிகரிச்சிருந்ததாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இதுக்கான செலவை வந்து ஏற்றுக்கொண்டது அந்த காலகட்டத்தில் அப்ப பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் கோட்டாபய ராஜபக்ச. பாதுகாப்பு அமைச்சின் கீழே இருந்த காணி சீர்திருத்த ஆணைக்குழு தான் இதுக்கான செலவுகளை ஏற்றுக்கொண்டிருந்தது. அதுக்கு பிறகு இந்த விஷயமெல்லாம் வெளியில வந்து விசாரணைகள் நடத்தப்பட்டதுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்ச சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, காணி சீர்திருத்த ஆணைக்குழு இந்த செலவுகளை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் அதை நான் திருப்பி தருவேன் என்று சொல்லி வாய்மொழி வாக்குறுதியை நான் கொடுத்திருந்தேன் என்று சொல்லி ஒரு கருத்தையும் முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லியிருந்ததையும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதுக்கான பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டது இலங்கையினுடைய கடற்பட நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய அதிகாரிகள். பொதுமக்களினுடைய வரிப்பணத்துல இயங்குற ரெண்டு மிக முக்கியமான நிறுவனங்களினுடைய ஊழியர்களும் அதிகாரிகளும் இந்த நிர்மாண பணிகளுக்கும் அதுக்கான திட்டங்களுக்காகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மஹிந்த ராஜபக்ச நல்ல அரசியல்வாதியா இல்லையான்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் ஒரு நல்ல மகனாக இருந்திருக்கிறார். தன்னுடைய அம்மாவுக்காகவும் அப்பாவுக்காகவும் ஒரு அருங்காட்சியகத்தை தன்னுடைய மாவட்டத்திலேயே அமைச்சிருக்கிறார். ஆனால் அதுக்கான பணத்தை அவர் எங்கிருந்து பெற்றுக்கொண்டார் என்றதுதான் இதில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி. இது சம்பந்தமா வழக்கு விசாரணை கூட நடத்தப்பட்டிருந்தது. ஆனால் கோட்டாபய ராஜபக்ச இந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அதையும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. அவரோட கடவுச்சீட்டு திருப்பி ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அவருக்கு வெளிநாட்டு தடை, வெளிநாடுக்கு போறதுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த தடை நீதிமன்றத்தால நீக்கப்பட்டிருந்தது. ஆனா அவர் குற்றமற்றவர் என்றதுக்காக அந்த தடை நீக்கப்படலை. அவர் விடுதலை செய்யப்பட்டதுக்கான காரணம் கோட்டாபய ராஜபக்ச குற்றமற்றவர் என்றது கிடையாது. அவர் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு ஒரு சிறப்புரிமை இருந்தது. சிவில் குற்றவியல் வழக்குகளை இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு எதிராக தாக்கல் செய்ய முடியாது, அதை தொடர்ந்தும் நடத்த முடியாது. அந்த சிறப்புரிமையின் அடிப்படையில தான் இந்த வழக்கிலிருந்து கோட்டாபய ராஜபக்ச விடுவிக்கப்பட்டிருந்தார். இப்ப கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி கிடையாது. அந்த வழக்கு விசாரணை திரும்பவும் விரைவாகவே ஆரம்பிக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிற மாதிரி ஏராளமான வழக்கு விசாரணைகள் ஏற்கனவே முடிஞ்சது. சாட்சியங்கள் வந்து ஏற்கனவே பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. குற்றப்புலனாய்வு திணைக்களம் பல விசாரணைகளை நடத்தி உண்மையை கண்டுபிடிச்சிருக்கு. அந்த விசாரணைகளை திரும்பி ஆரம்பிக்க வேண்டியது மட்டும்தான் இப்ப இருக்கிற அரசாங்கத்தினுடைய பொறுப்பா இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இதை பயன்படுத்தி கொண்டு ராஜபக்ச தரப்பு அனுதாப அரசியலை செய்யறதுக்கும் ஆரம்பிச்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் நாட்டை மீட்டெடுத்த தலைவர் என்ற பிம்பம் ஒரு தரப்பு சிங்கள மக்கள் மத்தியில மஹிந்த ராஜபக்ச மேல இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு நபர் கண்கலங்கி நிற்கிறாரு, நான் ஒரு சதத்தை கூட திருடவே இல்லை, நான் குற்றமற்றவர் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்படுற சந்தர்ப்பத்துல வந்து நான் செத்து போயிருவனோ தெரியாது, உயிரோடு இருப்பனோ தெரியாதுன்ற மாதிரியான கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி தேர்தல் மேடைகளில் கதைக்கிறதன் மூலமா ஒரு தரப்பு சிங்கள மக்களினுடைய அனுதாப வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு சிந்தனை கூட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஏற்பட்டிருக்க முடியும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அனுதாப அரசியலுக்கும் ஒரு மிக முக்கியமான இடம் இருக்கு. சிங்களவர்கள் மத்தியில கிடை மட்டும் கிடையாது, தமிழர்கள் மத்தியிலையும் அனுதாப அரசியலுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான இடம் இருக்கு. ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றதா இருந்தா மலையகத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்ல முடியும். தன்னுடைய தந்தையுடைய சடலத்தை வந்து தெரு தெருவா ஊர்வலமா கொண்டு போய் ஒரு இளம் அரசியல்வாதி அதை தன்னுடைய அரசியல் தேவைக்காக பயன்படுத்தி கொண்ட சம்பவம் கூட பதிவாகி இருந்தது. இந்த மாதிரி அனுதாப அரசியல்ன்றது இலங்கையில ஒவ்வொரு காலத்துக்கு காலம் பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு அனுதாப அரசியலை தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் கூட இப்ப ஆரம்பிச்சிருக்கு. இது வெற்றி அளிக்குமா இல்லையான்றதை இந்த தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.